வணக்கம் நேயர்களே, நீங்க முக்கியமான செய்திகள் என்னங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். முக்கியமான விஷயம், நீங்க வந்து ஃப்ளைட்ல அடிக்கடி பயணம் செய்யறவரா இருந்தாலோ, அல்லது எனக்கு ஃப்ளைட்ல போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தாலோ, இல்லை இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ நான் ஃப்ளைட்ல போக போறேன், இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரியான ஆளா நீங்க இருந்தீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த நியூஸை ரொம்ப கவனமா கவனிங்க. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸ், ஃப்ளைட்ல அடிக்கடி டிராவல் பண்றவங்கள பத்தினது. பொதுவாக நம்ம ஃப்ளைட்ல போறப்போ ஒரு சில விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. அது என்ன? ஃப்ளைட்ல சிகரெட் பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, மது அருந்திட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குல்ல, நம்ம நிறைய நியூஸ்ல பார்ப்போம். எமர்ஜென்சி எக்ஸிட் அவர் வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாரு, அதை போய் டச் பண்ணி அதை ஓப்பன் பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு, ஓப்பன் பண்ணிட்டாரு, நல்ல வேளை ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை நாங்கள் பார்த்துட்டோம். இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணுனீங்க, இல்லை இனிமேல் வரக்கூடிய காலங்கள் இந்த மாதிரி யாராவது பண்ணுனாங்க அப்படின்னா அடுத்த முப்பது நாளைக்கு அவங்க எந்த ஃப்ளைட்லையுமே ஏற முடியாத அளவுக்கு பேன் செய்யப்படுவார்கள், தடை செய்யப்படுவாங்க. இந்த தடையை யார் கொடுக்கலாம் அப்படின்னா அந்த ஃப்ளைட் அட்டெண்டன்ஸே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். ஸோ இது சம்பந்தமான டிராஃப்ட் ரூல்ஸை Directorate General of Civil Aviation வெளியிட்டிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இப்ப இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன, வரக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடிய விதி என்ன அப்படின்னா, விமானத்துல ஒருவர் தப்பா நடந்துக்கிறார், சிகரெட் பிடிக்கிறாரு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று தப்பா நடக்குதுன்னு வைங்களேன். அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முதல்ல ஒரு கமிட்டிக்கு அந்த ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத அனுப்புவாங்க. அந்த கமிட்டி விசாரணை நடத்துவாங்க. விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு பரிந்துரை செய்வாங்க. அது நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சில வாரங்கள் இல்லை ஒரு சில மாதங்கள் கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய தவறுகள் நடந்துகிட்டே இருக்கு. அதாவது ஒரு தப்பு நடக்குது, அதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடியே அடுத்த தவறு நடந்துருது. ஸோ இன்னொரு தவறு நடக்காம இருக்கிறதுக்கு இப்பவே உடனடியாக தண்டனை கொடுத்தாதான் சரி வரும் அப்படிங்கிறது தான் டிஜிசிஏ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அதனால புதிய டிராஃப்ட் ரூல்ஸ் ஒன்று வந்து இப்ப சொல்லியிருக்காங்க. விமான நிறுவனங்களே நேரடியா முப்பது நாட்களுக்கு தடை விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபிளைட்ல சிகரெட் பிடிக்கிறது நீங்க கேட்கலாம், ஃபிளைட்லலாம் வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களே, ஆல்கஹால் கொடுப்பாங்களே ஒரு சில ஃபிளைட்ஸ்லாம் அப்படின்னு கேட்கலாம். விமான ஊழியர்கள் ஃபிளைட்ல சர்வ் பண்ணாத லிக்கரை நீங்களே எடுத்துட்டு போய் குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயம், எக்ஸிட் டோரை ஓபன் பண்றதுக்கு முயற்சி பண்றது, ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ஸ் மாதிரியான விஷயங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ண ட்ரை பண்றது, அது மட்டும் இல்லாம ஃபிளைட்ல கோஷமிடுறது, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஒரு மாதிரி மப்புல போதையில அங்க போய் சண்டை போடுறது, மற்ற பயணிகளுக்கு தொந்தரவு தரக்கூடிய வகையில நடந்துக்கிறது, இருக்கைக்கு பின்னாடி அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அங்க அந்த ட்ரே இருக்கும் இல்லையா, சாப்பிட்றதுக்கான அந்த ஃபோல்டிங் ட்ரே இருக்கும், அந்த ட்ரேவை தள்ளுறது, இந்த நடத்தைகளுக்கு எல்லாம் அந்த ஃப்ளைட் நிறுவனமே உங்களை தேர்ட்டி டேஸ் நீங்க எந்த ஃப்ளைட்லையுமே போக முடியாத அளவுக்கு உங்களை பார் பேன் பண்ண முடியும். ஸோ இது வந்து மிஸ்யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட வரலாம். அதனால ஒவ்வொரு விமான நிறுவனமும் ஒரு நிலையான ஒரு செயல்முறை எஸ்ஓபியை அவங்க வந்து பண்ணணும். எங்க ஃப்ளைட்ல நீங்க வந்தீங்கன்னா இதுதான், இப்படிதான் நடந்துக்கணும், அதை தாண்டி நடந்தீங்கன்னா உங்களை பேன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணணும். இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த எஸ்ஓபிஸை ரொம்ப கிளியரா அங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கு தெளிவுபடுத்தணும். சரி, இப்ப எதுக்கு இதை கொண்டு வரணும் அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான சம்பவங்கள் ஒரு நூறு ஃபிளைட்ல ரெண்டு மூணு ஃபிளைட்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒரு பயனுடைய தவறான நடத்தை அப்படிங்கிறது முழு விமானத்தையே பாதுகாப்பையே கம்ப்ளீட்டா கேள்விக்குறியாக்கிடும். அது வந்து அந்த ஃப்ளைட் டியூரேஷனை கம்ப்ளீட்டா டேஞ்சர்ல கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இதுல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கிறதா டிஜிசிஏ சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்திருக்கிறது வந்து டிராஃப்ட் ரூல்ஸ் தான். இப்போ நான் ஃப்ளைட்ல போறேன், அங்க இருக்கக்கூடிய ஏர் ஹோஸ்டஸ் வந்து இல்லை அங்க இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர் வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி என் மேல அக்யூஸ் பண்ணாங்கன்னா என்ன பண்றது? நான் மேல்முறையீடு பண்ண முடியுமா? நான் எங்க மேல்முறையீடு பண்ணணும்? அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? நான் யாரை போய் பார்க்கணும்? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்ன பண்றது அப்படிங்கறத டிஜிசிஏ ஃப்ளைட் கம்பெனிஸ்ட பேசிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இந்த டிராஃப்ட் ரூல்ஸ் அப்படிங்கிறது ரூலா மாறும்போது அதுல பயணம் செய்யக்கூடிய பயணிகளுக்கும் அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக வழங்கப்படும் அப்படிங்கிறது டிஜிசிஏ உறுதியளிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃப்ளைட்டில் ஏற்கனவே நிறைய தடவை போயிருக்கீங்க அப்படின்னா, நீ ஏன் ஃபோன் யூஸ் பண்ணுற, அந்த ஃபோன் லைட் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, உன் லேப்டாப் லைட் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, இதை நகர்த்தி வை அதை நகர்த்தி வைன்னு பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்க டார்ச்சர் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆக்சுவலாக இருந்திருக்கு நிறைய தடவை. அடுத்த முக்கியமான நியூஸ், வேர்ல்டு ட்ரேட்லேயே ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கு பல வருஷத்துக்கு அப்புறம். அமெரிக்கா சைனாவை விட தாய்வான்ல இருந்து அதிக பொருட்களை இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவா சைனாட்ட இருந்து தான் அதிகமா இம்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இப்ப தாய்வான்ல இருந்து அதிகமா இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுடைய காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் மாசத்துல சைனால இருந்து அமெரிக்கா இம்போர்ட் பண்ண பொருட்கள் அப்படிங்கிறது ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இங்க இம்போர்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னா வேற எங்கிருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? தாய்வான்ல இருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது சைனாட்ட இருந்து இம்போர்ட் பண்றது டுவெண்ட்டி ஒன் பில்லியன் டாலர்ஸ் குறைஞ்சிருக்கு. தாய்வான்ல இருந்து இம்போர்ட் பண்றது around twenty five billion dollars increase ஆயிருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பூம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்போட டேரிஃபும் மிகப்பெரிய காரணமா இருக்கு. இப்போ இந்த ஏஐ நிறுவனங்களுக்கு முக்கியமான தேவைகள்னு பார்த்தீங்கன்னா chips, servers, high performance computing hardwares எல்லாம் இதெல்லாம் தேவை. இதெல்லாம் பெரும்பாலும் தாய்வான்ல இருந்து தான் வருது. டிஎஸ்எம்சி மாதிரியான நிறுவனங்கள்லாம் தாய்வான் நிறுவனங்கள் தான் உலகத்திலேயே மிக முக்கியமான சிப் சப்ளையர்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாய்வான் அதிகமா ஏற்றுமதி செஞ்சது சைனாக்கு தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த நிலைமை அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் போட்ட டேரிஃப், ட்ரம்ப் போட்ட அந்த டேரிஃப் காரணமா சைனீஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாமே அமெரிக்காவை விட்டுட்டு மற்ற கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட்டை பார்க்க போயிட்டாங்க. ஆனா இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அமெரிக்கா இன்னும் சைனாட்ட twelve point seven billion dollar trade deficit வச்சிருக்காங்க. சரி, இந்த நியூஸை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி trade deficit, trade surplus, zero balance trade அப்படிங்கிறத ஷார்ட்டா முப்பது செகண்ட்குள்ள பார்த்துருவோம். ஸோ that இந்த நியூஸை நீங்க இன்னும் கிளியரா புரிஞ்சுக்க முடியும். இந்தியாவிலிருந்து அமெரிக்காக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம், அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்றோம். இதுதான். ஸோ பேசிக்கா இம்போர்ட்டும் எக்ஸ்போர்ட்டும் ஈக்குவலா இருக்கு அப்படின்னா, இந்தியாவிலிருந்து நூறு ரூபாய்க்கு அமெரிக்காக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம், அமெரிக்காவிலிருந்து நூறு ரூபாய்க்கு இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா இது ஜீரோ பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்போர்ட் அதிகமாகவும் எக்ஸ்போர்ட் கம்மியாகவும் இருந்தது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம க்ரூட் ஆயில் அதிகமாக இம்போர்ட் பண்றோம், எக்ஸ்போர்ட் பண்றது கம்மியா இருக்கு அப்படின்றதுனால ட்ரேட் டெபிசிட் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற இம்போர்ட் குறைவாகவும் எக்ஸ்போர்ட் அதிகமாகவும் இருந்ததுன்னா ட்ரேட் சர்ப்ளஸ். இந்த மூணு முக்கியமான விஷயத்தை கவனத்துல வச்சுக்கோங்க. சைனா இப்ப இருக்கிறது ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கு. அமெரிக்கா, இந்தியா மாதிரியான நாடுகள்லாம் ட்ரேட் டெபிசிட்ல இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம முன்னாடி பேசுனதுக்கு வருவோம். அமெரிக்கா இன்னும் சைனாவோட டுவெல் பாயிண்ட் செவன் பில்லியன் டாலருக்கு அளவுக்கு ட்ரேட் டெபிசிட்ல தான் இருக்காங்க. அமெரிக்கா இம்போர்ட் பண்ணிட்டே இருக்கு, சைனா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டே தான் இருக்கு, even after tariffs. The whole of twenty twenty five நீங்க பாத்தீங்கன்னா சைனா அமெரிக்காவுடைய ட்ரேட் டெபிசிட் நீங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய அது இருநூத்தி ரெண்டு பில்லியன் அளவுக்கு போகுது. தாய்வானோடவும் கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி செவன் பில்லியனுக்கு இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறத அமெரிக்கா வச்சிருக்காங்க. பட் இந்த சிப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்துனையும் அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் இருபது பர்சன்ட் இருந்ததை அமெரிக்கா தாய்வானுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டா குறைச்சாங்க. சில செமிகண்டக்டர் ப்ராடக்ட்ஸுக்கு டியூட்டி ஃப்ரீ கோட்டால நீங்க அனுப்பணும் அந்த மாதிரியான அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் கூட சைன் ஆச்சு. ஸோ இந்த ஏஐ பூம் காரணமா தாய்வான் உடைய ஜிடிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்டிமேட் பண்ணதை விட ஏறக்குறைய நூறு மடங்குக்கு மேல உயரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. எஸ்டிமேட்டட் க்ரோத் அப்படிங்கிறது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருந்து இப்போ செவன் பாயிண்ட் செவனா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தாய்வானுக்கு உண்மையிலேயே அடிச்சுதுரா லக்கி பிரைஸ்ன்ற மாதிரி சைனா மேல போட்ட டேரிஃப் தாய்வான்ல இருந்து டைரக்டா அமெரிக்கா இம்போர்ட் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு இந்த வருஷம் க்ரோத் நல்லா இருக்கும் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோல நம்ம ஒரு சில டெக்னிக்கல் விஷயம் கூட நம்ம பேசணும். அதெல்லாம் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணனா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. குறிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.